ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே தம்ப்நெயில் பார்த்துட்டு தான் உள்ள வந்திருப்பீங்க. வைஷுமாக்கு வந்து இப்போ கேட்டஸ் போட்டு விடுறேன். கொஞ்ச நாளாக வந்து நான் வீடியோஸ் எதுவுமே போடலை. அதுக்கான காரணம் வந்து எனக்கு உடம்பு சரியில்லை. சாதாரணமாக உடம்பு சரியில்லாமல் ஆகலை, ஜுரம் வந்துட்டு ரொம்பவுமே முடியல. எல்லாருமே தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க. நான் வந்து யூடியூபராக இருக்கேன், தகுதியே இல்லைன்னு சொல்லி தான் வச்சுருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா மற்ற யூடியூபர்ஸ் எல்லாம் இருமா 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 மற்ற யூடியூபர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லை அப்படின்னா உடனே வீடியோ எடுத்து போட்டுருவாங்க. குளுக்கோஸ் ஏறுறதுல இருந்து மற்றது எல்லாத்தையுமே வந்து வீடியோஸ் எடுத்து போடுவாங்க. ஆனால் நான் அப்படி எதுவுமே பண்ணலை. நானும் வந்து மற்ற யூடியூபர்ஸ் மாதிரி வீடியோஸ் போட்டிருக்கலாம். ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறது, ஊசி போடுறது, குளுக்கோஸ் ஏறுறது, இது எல்லாத்தையுமே வீடியோஸ் எடுத்து போட்டிருக்கலாம். ஆனால் அப்படி போட வந்து எனக்கு விருப்பம் இல்லை. நான் வந்து ரொம்ப பெரிய ஸ்ட்ரகிள்ல இருந்து தான் வெளியே வந்திருக்கேன். ஹாஸ்பிட்டலில் அது மட்டும் இல்லாமல் மென்டலாகவும் நிறைய ஸ்ட்ரகிள்ல இருந்தேன். அது எல்லாத்துலேயும் இருந்து தான் இப்போ வந்து வெளியே வந்திருக்கேன். பட்டுக்கு வந்து நான் கைக்கு வந்து கேட்டர்ஸ் போட்டிருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் சரியாக கவனிக்காததுனால அவ டைட்னஸ் அதிகமானதோட மட்டும் இல்லாமல் ஒரு கை மாற்றி ஒரு கை எனி டைம் வாயிலே வச்சிருக்கா. அதுக்காக தான் இப்போ வந்து இந்த கைக்கு கொஞ்ச நேரம் போட்டு விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் அந்த கைக்கு போடுவேன். இப்ப என்ன பண்ணுவேன், இப்ப என்ன பண்ணுவேன், இப்ப என்ன பண்ணுவேன். சரிம்மா சரிம்மா. அந்த கையில வாங்குறியா? அந்த கையில வாங்குறியா? ஆ, அந்த கையில வாங்குறியா? Okay okay. யூடியூப்ல வந்து வீடியோ போடுறோம் அப்படின்னா எல்லாத்தையுமே வந்து ஷேர் பண்ணிக்கணும். அது மட்டும் இல்லாம நம்ம லைஃப்ல நான் வந்து என்னுடைய லைஃப் ஸ்டைல் தான் வீடியோ போட்டுட்டு இருக்கேன். என்னுடைய லைஃப்ல என்ன நடக்குதோ அது எல்லாத்தையுமே நான் ஷேர் பண்ணிக்கணும். ஆனா எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிக்க எனக்கு வந்து விருப்பம் கிடையாது. அதனால ஒன்று ரெண்டு விஷயத்த ஷேர் பண்ணிக்கிறேன், ஒன்று ரெண்டு விஷயத்த உங்ககிட்ட இருந்து மறைக்கிறேன், அவ்வளவுதான். ஓகே, வைஷுமா பார்த்தீங்கன்னா வேண்டாம் அப்படின்னு அழுகுறா. வைஷு ரைம்ஸ் பாடலாமா? ரைம்ஸ் பாடலாமா? ஆ, ரைம்ஸு இது வந்து அன்னைக்கு எக்ஸிபிஷன்ல வாங்கிட்டு வந்தேன். இது ரொம்ப வேஸ்ட். நூறு ரூபாய் தான் இதோட விலை. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இது வேஸ்ட். ஒரே நாளைக்கே வந்து பிச்சு பிச்சு பிச்சுன்னு போயிடுச்சு. காத்தும் பார்த்தீங்கன்னா அதுவே போயிடுச்சு. அந்த கையில வாங்குமா, அந்த கையில வாங்கு, அந்த கையில வாங்குடா பட்டோ. வாங்கினா உனக்கு ரைம்ஸ் பாடுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறம் வந்து கண்டினியூஸாக வீடியோஸ் வந்து போடுவேன். முடிஞ்ச வரைக்கும் போட ட்ரை பண்ணுவேன். ஓகே, அதை சொல்லலாம் தான் இந்த வீடியோஸ் வந்து இப்போ எடுத்துட்டு இருக்கோம். வெரி குட்டா பட்டோ, வெரி குட்டா பட்டோ. ஒரு சிலர், அதாவது என்னுடைய சேனல் வந்து பிடிச்சவங்க வந்து ஏன் வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸ்ல கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஆனா எனக்கும் வந்து ஹேட்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க. என்னது நமக்கெல்லாம் ஹேட்டர்ஸ் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது அப்பதான் நம்ம வளர்ந்து வந்துகிட்டு இருக்கோம் அப்படின்ற விஷயமே எனக்கு தெரியுது. நீ வீடியோ போட்டா எனக்கு என்ன, போடலைன்னா எனக்கு என்னன்னுவாங்க. நீ வைஷுமாக்கு என்ன பண்ணா எனக்கு என்னன்னு சொல்றவங்களும் இருக்காங்க. உங்களுக்காக நான் சொல்லல, எனக்காக வந்து கவி சிஸ்டர் எப்படி இருக்காங்க, ஏன் வீடியோ போடலன்னு சொல்லி அக்கறையா வந்து தேடுவாங்க, அக்கறையா விசாரிப்பாங்க. அவங்களுக்காக தான் சொன்னேன். ஓகே, இதுக்கப்புறம் வந்து நான் நல்லா ஆயிட்டேன். இதுக்கப்புறம் தொடர்ந்து வீடியோஸ் வரும். Your right hand up, put your right hand down, put your right hand up, put your right hand down, put your right hand up, put your right hand down. Shake it all about, do the boogie boogie, turn yourself around. That's all all about. Put your left hand in, put your left hand out, put your left hand in, shake it all about, do the boogie boogie, turn yourself around. That's all all about. Boo! Okay friends, இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். தொடர்ந்து வந்து இதுக்கப்புறம் வீடியோஸ் வரும். தொடர்ந்து வந்து உங்களுடைய சப்போர்ட் நான் எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பேன். Thank you so much. Video பார்க்குற எல்லாருக்கும் thank you. Okay, be positive friends. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வேறொரு வீடியோவில் உங்கள் எல்லாருமே சந்திக்கிறேன். Tata, bye bye. அந்த கை வாயில வச்சுக்கிட்டியா? ஆ?